Hi friends, good morning. இது மே தின கொண்டாட்டம்.
சொர்க்கமே என்றாலும்
Anaikatti ஹில் ஸ்டேஷனில் ஒரு சூப்பர் ரைடு என் ஃப்ரெண்டு கூட அருமையாக இருந்ததுங்க.
அழகான
என்ன விசேஷம் அதில் அப்படின்னு பார்த்தோன்னா, நாங்கள் ரிட்டன் வர்றப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம், இந்த ஹில் ஸ்டேஷனில் கூட மழை இல்லையே, சில்னஸ் மட்டும் இருக்குது, பட் எல்லா செடிகளும் வாடி இருக்கே அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணோம்.
ஜூலை கோடை வெயில் வந்து எல்லாத்தையும் சுட்டு வதச்சிட்டு இருக்கையில இப்படி அழகான ஒரு ட்ரஸ்லிங்ல சில்னஸ்ல இப்படி ஒரு லொக்கேஷன்ல ஹில் ஸ்டேஷன்ல
ஆனால் காட் கிரேஸ் அந்த அன்னைக்கு சூப்பராக மழை வந்து எங்களை ஃபுல்லாக என்ஜாய் ஃபுல்லாக வச்சுக்கிச்சு. அந்த முதல்ல அந்த மழைக்கு
இப்படி ஒரு ஹில்
ஜாலியா
எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஸ்டேஷனில் வந்து நான் ஒன்றும் பார்ட்டிசிபேட் பண்ணாதையே வச்சிருக்கிறேன்.
அது மட்டும் இல்லை, நிறைய நண்பர்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து
அதான் பாரு, நமக்கு அமைஞ்சிருக்கு, கடவுள் கொடுத்துருக்காரு.
இல்லை, பார்ட்டிசிபேட் பண்ணாம வச்சிருக்கிறேன்.
இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி
என்ஜாய் பண்ண மகனே
ரசிக்காம அனுபவிக்காம வச்சிருக்க மாட்டியா?
வியூஸ் பண்ணி எங்களை மென்மேலும் ஹைலைட் பண்ணிகிட்டே இருக்கீங்க.
எவ்வளோ பக்கமாக வச்சுட்டு
உங்களுக்கு நல்ல ஃபீஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் ரெடியாக இருக்குது.
இங்கே முப்பத்தொன்பது நம்ம ஊர்க்காரன்
முப்பத்தொம்போது
அதே மாதிரி ஆர்வத்தோட ஒவ்வொருத்தரும் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு அருமையான வீடியோ அடுத்த வீடியோ ரெடி ஆகிட்டு இருக்கு.
தக்காளி
அதையும் கவனிங்க. உங்களுக்கு ஏர்னிங்க்கான அருமையான டிப்ஸு அதில் வரப்போகுது.
ஊர்க்காரர் தான்.
இதே மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்க.
ஜாலியா இருக்கு சாமி, அருமையான ஹில் சாமி.
உங்கள் குடும்பத்தாரோட என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஒவ்வொருவரும் அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமான நிகழ்வுகள் மட்டுமே தான் அவங்க மனதில் இருக்கும். அதனால் சந்தோஷமாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை திரும்ப இந்த நிமிஷம் கிடைக்காது அப்படிங்கிறத உணர்ந்து ஒவ்வொரு நிமிஷமும் என்ஜாய் பண்ணுங்க. எங்களை மாதிரியே நீங்களும் அதே மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
இது அடிச்சிருச்சு.